ஒரு ஆண் கொசுவும் பெண் கொசுவும் பேசிக்கிட்டு இருந்துச்சாம். அப்போ ஆண் கொசு பெண் கொசு கிட்ட, டார்லிங், உனக்காக ஒரு சிங்கத்தையே வேட்டையாடி கொண்டு வருவேன் அப்படின்னுச்சாம். அதுக்கு பெண் கொசு, ஓகே ஓகே போய் தூங்கு அப்படின்னுச்சாம். ஆண் கொசு மறுபடியும், கண்ணே, உனக்காக ஒரு யானையவே அடிச்சு கொண்டு வந்து கொடுப்பேன் அப்படின்னுச்சாம். அதுக்கு பெண் கொசு, சரி சரி முதல்ல தூங்க போ டார்லிங் அப்படின்னுச்சாம். ஆண் கொசு மறுபடியும் விடாம, உன்னை நான் கார்ல உட்கார வச்சு பாரிஸ் ரோட்ல சுத்தி காண்பிப்பேன் அப்படின்னுச்சாம். அதுக்கும் பெண் கொசு பொறுமையா, என் மேல உனக்கு எவ்வளவு லவ்னு புரியுது டியர், காலையில பேசலாம் போய் தூங்கு அப்படின்னுச்சான். அதுக்கு ஆண் கொசு, நீ என்ன நம்ப மாட்டியா அப்படின்னுச்சாம். பெண் கொசு மறுபடியும், நான் நம்புறேன் டியர், நீ இப்ப தூங்க போ அப்படின்னுச்சாம். ஆண் கொசு மறுபடியும் விடாம தொந்தரவு பண்ணிக்கிட்டே, இந்த உலகமே திரும்பி பாக்குற மாதிரி உனக்கு வைரத்துல நகை போடுவேன் பாரு அப்படின்னுச்சாம். கடுப்புல இருந்த பெண் கொசு ஆண் கொசுவ ஓங்கி ஒரு அறை விட்டுக்கிட்டு, அரசியல்வாதிய கடிச்சிட்டு இங்க வந்து உளறாதேன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண் கொசுவை புடிச்சு ஒரு போர்டு போட்டு தூக்கி போட்டுக்கிச்சாம்.